ஹரே ராம் ராம். நானும் அச்சனாதேவிக்கும் வாயு பகவானுக்கும் மகனாக பிறந்த மாவீர ஆஞ்சநேயன். எனது பெயர் மாவீர ஆஞ்சநேயன் என்று பெயர் வைத்து வாழ்ந்து வருகிறேன். இளைய தலைவன் சுக்ரீவன் அழைத்திருக்கின்றார். என்ன செய்தி என்றே தெரியவில்லை என்று என் இளைய தலைவன் சுக்ரீவனை நான் பார்க்க வேண்டும். வருகின்றேன்.
பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்பது ஆட்சியை காணவில்லையே, என்ன செய்து கொண்டிருக்கின்றார் புரியவில்லையே.
தலைவா,
துயரேதையா சொல்லுவி,
துயரேனையா சொல்லுவீரையா,
துயரேதையா சொல்லுவி,
உரை
துயரே உனக்கு எவரால் நேர்ந்தது துயரேனையா சொல்லுவாயா.
தலைவா, உன்னுடைய முகம் செந்தாமரை மலை போன்று பூத்து குலுங்குகின்ற உன்னுடைய முகமாக்கப்பட்டது இன்று வாடி கருகருத்திருக்கின்றதே. காரணம் என்னவென்று தெரியவில்லையே.
ஆஞ்சநேயா,
என்ன காரணம்? என்ன துயரம் உனக்கு?
எனக்கு மனவேதனை மனவேதனை மனவேதனையாக இருக்கின்றது.
அப்பேற்பட்ட மனவேதனை என்னவென்று எடுத்து உரைத்து வேணும்.
ஆஞ்சநேயா, என்ன தெரியுமா? மாயாவி இருக்கின்றானே, அவன் தான் சண்டைக்கு அண்ணனோடு இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது.
அப்படியா?
சண்டை ஏற்பட்ட சமயத்தில் அந்த மாயாவி இருக்கின்றானே, நம் இருவருக்கு சண்டை ஏற்படும் இடம் இடம் பொறுத்து கிடையாது. வடக்கே தெரியும், பிரதமத்தின் வழியாதான் சண்டை போட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான் மாயாவி.
அப்படியா?
இந்த அண்ணனும் இடத்தில் காவல் இருக்கணும் என்று சென்றிருக்கிறார் போருக்கு. அண்ணன் போருக்கு சென்று இருபத்தி எட்டு மாதங்கள் உருண்டோடி விட்டது. எத்தனையோ திங்களை உருண்டோடி விட்டது. அண்ணனை காணவில்லை என்று எனக்கு மனவேதனை மனவேதனை மனவேதனை.
அதுதான் மன வருத்தமா? நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் வரை எதற்கு நீங்கள் அஞ்சக்கூடாது. நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஞ்சநேயா, சொல்வதற்கு நீ பிரதமத்தில் நீ காவலரு, நான் சென்று அண்ணனை பார்த்து விட்டு வருகிறேன்.
அந்த வாரியத்தை அப்படியா?
சுக்கிரீவா, ஆஞ்சநேயா, நலமோடு இருக்கின்றீர்களா?
யார் ஜாமுவேந்தரே, ஜாமுவேந்தரே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஆள் போல் தனித்து அருக போல் வேறென்று சாபம் என்பது நீக்கி சுக சேமத்தோடு வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
ஜாமுவேந்தர் ஜாமுவேந்தர் பெரியவர்.
வயதிலே மூத்தவர். ஆமா,
வந்த காரணம் என்ன?
வாங்க வாங்க. ஆமாம், என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர் நீங்கள் இருவருமாக?
ஐயா பெரியவரே, அண்ணன் இருக்கின்றாரே வாலி, மாயாவி இருக்கின்றாரே, கருவூர் சண்டைக்கு வந்தான்.
சொல்லுங்க. வாலி, ஆமா ஆமா,
அண்ணனுக்கும் மாயாவிக்கும் சண்டை ஏற்பட்டது.
சண்டை ஏற்பட்டது.
ஏற்பட்ட சமயத்தில் அந்த மாயாவி இருக்கின்றாரே, அதே வாலி, நாம் இன்னொரு சண்டை ஏற்பட்ட இடம் பொறுத்து கிடையாது.
என்ன நடந்தது? ஆமா, வாலி, இந்த இடம் பொறுத்த கிடையாது.
வடக்கே தெரியும், பிரதமத்தின் வழியாக தான் சண்டை போட சொல்லிவிட்டு சென்று விட்டான் மாயாவி.
ஓயாவி
அண்ணனும் பிறந்த வாரத்தில் என்னை காவலர் சொல்லிவிட்டு சென்றவர் இன்னும் காணவில்லை.
சொல்லிவிட்டு
இருபத்தி எட்டு மாதங்கள் உருவாடி விட்டது.
ஆடா படுபாவிங்களா, ஏய், வாரி சென்று எத்தனையோ வருடங்கள் உருண்டோடி விட்டது.
அண்ணனை பார்க்க வேண்டும், நான் போய்
என்னதே உன் அண்ணனை பார்க்க
என்னுடைய
பார்த்துட்டு வரேன்.
வேண்டுமா?
மூத்த தலைவரால் பார்க்க வேண்டும்.
மூத்த தலைவனை நீ பார்க்க வேண்டும். துடியா துடிக்கிறீங்க. அங்க பார்த்தாயா, பிரதமர் அடிவாரத்திலே உதிரமாக கொட்டுகிறது, வெண்மையான உதிரம். உதிரம் பார்த்தீர்களா?
ஆமா ஆமா, ஆறாக பெறுகிறது, ஆறாக பெறுகிறது.
பார்த்தாயா? ஆனால் என்ன விஷயம் தெரியுமா?
என்ன
என்ன விஷயம்?
ஆனா உன் அண்ணன் செத்து போயிட்டாயா?
அண்ணன் செஞ்சாரா?
ஆமா, ஆகையால் தான் உதிரமாக கொட்டுகிறது.
அண்ணா,
எங்களை விட்டு பிரிந்து விட்டீர்களா?
ஆமா சுக்கிரீவா, ஆஞ்சநேயா, இருவரும் அழ வேண்டாம். ஏனென்றால் அழ வேண்டாம், அழ வேண்டாம்
தலைவா, அழ வேண்டாம் தலைவா.
ஆஞ்சநேயா, அழ வேண்டாம். சுக்கிரீவா, அழ வேண்டாம். இந்த பெரிய மனுஷன் சொல்றத ஒரு நல்ல புத்தி மனுஷன் சொல்ற கொஞ்சம் கேட்டுங்க.
வார்த்தை கேட்க வேண்டுமா?
ஆமா, ஏனென்றால் மன்னன் இல்லா நாடு பிணம் சுடு சுடுகாடு.
என்ன வார்த்தை? மயான சுடுகாடு சொல்வார்கள்.
ஆமா, மன்னன் இல்லாத நேரத்திலே பார்த்தாயா குடிமக்கள் அனைவரும் அப்படியே தேம்பு தேம்பியா போயிட்டே இருக்காங்க.
மன்னன் இல்லையே அப்படி என்று ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு வெளியூருக்கெல்லாம் போறாங்க.
அதனால்
ஆகையால இந்த நாட்டிற்கு ஒரு மன்னன் தேவை.
மன்னன் தேவை.
அப்படி
ஆமா,
ஆமா.
என்றால் என்ன செய்ய போகின்றீர்கள்?
அப்படி என்றால் எனக்கு ஒரு யோசனை.
என்ன யோசனை?
சுக்ரீவா, நீ தனிமையில் தானே இருக்கின்றாய்.
ஆமா
அண்ணன் காவலுக்கு வைத்து விட்டு சென்று விட்டார்.
ஆமா.
அவன் எப்பொழுது வருவது, அவன் வரமாட்டான், இறந்து போய் விட்டான். ஆகையால இந்த கிஷ்கிந்தையை உனக்கு மணிமுடி சூட்டி வைக்கிறையா?
வேண்டாம் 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 ஐயா, எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு வேண்டாம், பதவி வேண்டாம், மன்னனாக வேண்டுமா?
ஏய் சுக்ரீவா, மன்னராக வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வேண்டாம் என்று இருக்கிறாய்? உன் அண்ணன் வரப்போறது இல்லையா?
டேட்டா முடிஞ்சிச்சு தானே? லைவ் ஆஃப் ஆயிடுச்சு, டேட்டா கொஞ்சம் தான் நான் வரும்.
ஒருவேளை அண்ணன் வந்து விட்டால்
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் பார்த்துக் கொள்கிறையா, நீ கவலையப்படாதே.
அப்படியா?
ஆகையால உன் அண்ணன் வரமாட்டார். ஆகையால இந்த நாட்டை நீதான் மணிமுடி சுட்டுக் கொள்ள வேண்டும்.
திருப்பி ஓடுது ஓடுது
அப்படியா?
ஆமா,
ஓடுது ஓடுது ஓடுது.
ஜம்மூந்தரே, உன் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசுவது உண்டா?
என் யோசனை கேளையா, நீ நல்லா இருப்ப.
அப்படியா?
ஆமா ஆமா.
உன் வார்த்தையை தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
டேட்டா காலி.
அமருங்கள் அமருங்கள்.
எதனா ஃபோன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆட்சி படுத்துற அமருங்கள்.
வாங்கிட்டு வந்துட்டேன்.
மாவீரன் சுக்ரீவன்,
பொறுப்பாரு.
ஆமா,
இந்த நாட்டுக்கு நீ மன்னனாகி விட்டாய்.
நான் தான் மன்னன்.
நான் முடிசூட்டி விட்டேன்.
ஆமா, இருந்தாலும் நாட்டுக்கு அமைச்சர் யாரு
ஆனால் ஒன்று, ஆ நல்ல யோசனை. ஆமாம், அறியாமல் இருந்து நல்ல யோசனையை சொல்வதற்கு ஒரு அமைச்சர் தேவை.
இதோ சில்லற வர
தேவைப்படுகிறது?
ஜீப் பண்ணிடலாம்.
என்ன யோசனை தெரியுமா? அருகாமல் இருக்கிறாரே ஆஞ்சநேயர்.
என்கிட்ட ஜிபே தான் எது அந்த டீ வச்சது போட்டோ.
ஆச்சிரேயா?
ஆமா,
நானும் காசு தரேன்.
ஆஞ்சநேயா, என்ன அவசரப்படுகிறாய்? ஏன் பூவெல்லாம் பிச்சு போறது பாத்தியா?
அமைச்சர் பதவி கொடுக்கிறேன் என்று சொன்ன உடனே எனக்கு சந்தோஷம் சந்தோஷம் பார்த்தீர்களா இந்த
சந்தோஷம். வருங்கால பூ மாலை கிடைச்சா பிச்சு பிச்சு போடுறோம். அது நேரம் கரெக்டா?
இந்த மாலையின் நிலை என்னவோ அது போன்றுதான் இருக்கும்.
ஆமா ஆமா.
இதுதான் உதாரணம்.
இதான் உதாரணம். இந்த பூ மாலை பிச்சு போடுற மாதிரி பிச்சு போடுற நீ
புரிந்து கொண்டால் நல்லது.
டீ சாப்பிட்றேன்.
ஆகினால் வேண்டாம் வேண்டாம்,
அதெல்லாம் முடியாது. ஏன் வேண்டாங்கிற?
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
பதவி எனக்கு வேண்டாம்,
ஏ ஆஞ்சநேயா, ஓ தாமோதரை வார்த்தை கேள், நீ நல்லா இருப்ப.
நமக்கு வேண்டாம் ஐயா.
வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம்.
ஆச்சிரேயா வேண்டும் என்று சொல்லாத
ஏனென்றால்
சாப்பிட்றீங்களா?
நண்பா, சொல்லவே
ஓ
சாப்பிட்டேனே அது.
கூடாது.
காசு கொடுக்கணும்.
வேண்டாம் என்று மறுக்க வேண்டாம்.
அது காசு நான் குத்துக்கிறேன் அவனுக்கு நான்
ஏனென்றால் இந்த நாட்டுக்கு
மன்னர் தானே.
சொல்லிக்கிறேன்.
மன்னராகிவிட்டார் சுக்கிரீவன்.
குத்தணும் குத்தணும்.
ஏதோ வயதில்
ஆகையால் நல்ல யோசனை.
ஜிபேல இருக்கு.
மூத்தவர் நீங்கள் உரைக்கின்றீர்கள், அதனால் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆமா ஆமா. அதனால் ஆ அப்படி வா.
நான் வேற
மாவீரன் ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா,
அவசரம் வச்சுதான் நான் பார்த்தேன்.
வாழ்க வாழ்க
மாவீர ஆஞ்சநேயா,
இதுதான் வந்துச்சு. எனக்கு இதுதான் இது பார்த்தேன். அதான் பார்த்தேன்.
ஆஞ்சநேயா.
ஓடல கரெக்டாக இருக்கும்.
சுக்கிரீவன் அருகாமையில் இருந்து கொண்டு அந்த நீ நல்ல முறையோடு இருவரும் ஆட்சி செய்ய வேண்டும். இந்த கிஷ்கிந்தை ஆ இருக்காது.
குறை ஏற்படாது. ஆகட்டும்.
ஆலோசனை கூறுவது அமைச்சரை போன்று வீரத்திலே மிகுந்து விவேகத்திலே உயர்ந்து அவர் என்ன வார்த்தை உரைக்கின்றாரோ
ஆமா ஆமா உயர்ந்து அதற்கு
ஆஞ்சநேயா,
அதன்படி நடப்பேன்.
ஆமா
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது
உண்மை
ஆமா
ஆஞ்சநேயருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
எத்தனை மணிக்கு விடுவாங்க தெரியல.
நான் உரைக்கின்றேன்.
ஆமா சொல்லிக் கொடுக்கணும்.
அமைச்சராயிற்றே
ஒரு
ஆனால் ஒன்று,
பொறுப்பு உரைத்தல்
அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வச்சிருவாங்க.
ஆனால் ஒன்று, உமது வாலி அண்ணன் வந்துவிட்டால் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்ன
ஆ பயப்பட வேண்டாம்.
நம்பிதான் ஏற்றுக்கிற பதவி
என்ன நம்ப உனக்கு வராது, வம்பு வராது.
வம்பு வரவே கூடாது.
இந்த தாமோதரன் இருக்கும் வரை இருவருக்கும் குறை என்பது கிடையாது.
இந்த சந்தோஷமான
ஆகட்டும்.
நீ
நான் சென்று வருகிறேன்.
செய்தியை
என் மனைவிருக்கின்ற உரிமை, என் உரிமை சொல்ல வேண்டும்.
வந்து தானே அப்புறம் என்ன?
ஆமா
இந்த நற்செய்தியை உன்னுடைய மனைவி உரிமைக்கு சொல்ல வேண்டும்.
போ, அங்கே வந்து பவர் பேங்க் எங்க?
ஆமா.
ஆஞ்சநேயா வரட்டுமா?
ஆ சென்று
சுக்கிரமா வரட்டுமா?
ஆ, சார்ஜ் இல்லையா?
வாருங்கள்.
ஆஞ்சநேயா வந்தார், இருவருக்கு பதவி கொடுத்து விட்டார்.
சார்ஜ் பத்தாது, நாற்பத்தஞ்சு வருது.
ஒருவேளை இந்த வலது வலது வாரத்தில் கற்களும் முற்களும் செடிகளும் கொடிகளும் போட்டு அரைத்து விடு.
கேட்டேன் பவர் பேங்க். ம்.
ஏனென்றால்.